இரண்டாவதா கஸ்தூரி ராஜா வரிகளுக்கு கிருஷ்ணராஜ் தேவி இருவரும் இணைந்து பாடின என்னடி கூட்டத்துல அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
என்னாடி நீ கூட்டத்தில இவ்வளவு நேரமாக எண்ணி எண்ணி.
மூன்றாவதா கஸ்தூரி ராஜா வரிகள்ல கிருஷ்ணராஜ் தேவி இருவரும் இணைந்து பாடின கை பஞ்சார கூட அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
ஏ பஞ்சார கூட ஒன்னு கொண்டாடி மூட.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கே சி சேகர் பாபு அவர்களுடைய தயாரிப்புல கே ஆர் இயக்கத்துல இளையராஜாவின் இசையில் வெளிவந்த படம் இரட்டை ரோஜா. இந்த படத்துக்கான பாடலை பாடும்போது இளையராஜா தேவி கிட்ட கேட்டாராம், அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தீங்களா அப்படிங்கிற ஒரு பழைய பாடல் இருக்கு, அந்த பாடலை கேட்டிருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுனால அதே மாதிரி தான் இந்த பாட்டு இருக்க போது அதே மாதிரி நீ இந்த பாட்டை பாடிரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாட்டை வந்து நீங்க முழுமையா கேட்டீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் தெரியும். அந்த பாட்டு இந்த பாட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்கும். ரொம்ப ஒரு அழகான பாடல். வாலியின் வரிகள்ல மனோ தேவி இருவரும் இணைந்தே பாடியிருப்பாங்க அட என்ன சம்சாரம் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடலை.
மாமா ஏயா சம்சாரம் உனக்கு.
நண்பர்களே, தேவி அவர்கள் பாடின முதல் பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வெளிவந்த அம்பிகை நேரில் வந்தால் அப்படிங்கிற படம் தான். இந்த படத்துல தான் வந்து தேவி அவர்கள் முதல் முதலா வந்து பாடல் பாடினாங்க. இந்த பாடல் பாடும்போதே சில சர்ச்சைகள் எழுந்துச்சு. அதாவது வந்து இவங்களை வந்து இளையராஜா தான் வந்து அறிமுகப்படுத்தினாரு. அந்த நேரத்துல வந்து செய்தி ஊடகங்கள்ல இளையராஜா வந்து இவங்களை வந்து அறிமுகப்படுத்துறாரு, இந்த படத்துல இருந்து வர்றாங்க, இவங்களுக்கு வந்து பாடுறதுக்கு விருப்பமே இல்லை, விருப்பமே இல்லாம தான் வந்து ஒருத்தவங்க பாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறு அந்த நேரத்துல வந்து பரப்பப்பட்டதா ஒரு காணொலியில வந்து தேவி அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வெளிவந்த அம்பிகை நேரில் வந்தால் அப்படிங்கிற இந்த திரைப்படத்தை சித்ரா ராமு, அதாவது ஆரம்பத்துல சித்ரா ராமு அப்படிங்கிறது வந்து அவருடைய பெயர், இப்ப வந்து அவருடைய பெயரை வந்து சித்ரா லட்சுமணன் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிட்டாரு. அவருடைய தயாரிப்புல மணிவண்ணன் இயக்கத்துல இளையராஜாவின் இசையில வெளிவந்த படம் தான் அம்பிகை நேரில் வந்தால். இந்த படத்துக்காக பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய வரியில எஸ்பிபியும் தேவியும் இணைந்து பாடின கல்யாண சேலை அப்படிங்கிற இந்த ஒரு பாடல். இந்த பாடல் தான் தேவியினுடைய முதல் பாடல்.
கல்யாண சேலை உனதாகும் நாளை.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கே பாலு தயாரிப்புல ஆர் சந்திரா இயக்கத்துல இளையராஜாவினுடைய இசையில வெளிவந்த படம் தான் சின்னத்துரை. இந்த படத்துல வந்து தேவி அவர்கள் மூன்று பாடல்கள் பாடியிருக்காங்க. பழனி பாரதி அவர்கள் வரிகள்ல கொலுசு கொஞ்சும் அப்படிங்கிற இந்த பாடலை உன்னிகிருஷ்ணனும் தேவியும் இணைந்து பாடியிருக்காங்க.
கொலுசு கொஞ்சம் பாதம் ஒரு புதிய ராகம்.
இரண்டாவதா அறிவுமதி வரிகள்ல மரகத குட்டி அப்படிங்கிற இந்த பாடலை எஸ்பிபியும் தேவியும் இணைந்து பாடியிருக்காங்க. இந்த பாடலை இப்ப கேளுங்க.
மரகத குட்டி மரகத குட்டி மான்குட்டி எங்கே?
மூன்றாவதா வாசன் வரிகள்ல பக்கத்தில் நீ இருந்தும் அப்படிங்கிற இந்த பாடலை எஸ்பிபியும் தேவியும் இணைந்து பாடியிருக்காங்க. இப்ப இந்த பாடலை கேளுங்க.
பக்கத்துல நீ இருந்தும் தூரம் நான் இருந்தேன்.